இப்போ அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் தொடர்ந்து தனியார் மயத்தை எதிர்த்து போராடின்னு வருது. இன்னும் போராடும், கடைசி வரைக்கும் அது வந்து தனியார் மயத்தை அனுமதிக்கிறதுக்கு விரும்பாது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில நடந்து முடிஞ்ச சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட அமைச்சர் என்ன சொல்றாரு, எங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சின்னதுரை ஒரு கேள்வி எழுப்புற போது இது சவுந்தரராஜன் குரல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நாங்க எந்த சூழ்நிலையிலும் தனியார் மயத்தை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல் சொல்றாரு. அப்படின்னு சொல்லும் போது சட்டமன்றத்துல உண்மை தவிர பொய் பேசக்கூடாதுன்னு இருக்குது. அப்படி சொல்லக்கூடிய அமைச்சர் இப்ப இ பஸ்ன்னு சொல்றாரு. அப்ப இந்த இ பஸ் தனியாரா அரசா என்று எங்களுக்கு புரியல. அது எப்படி நீங்க வந்து இந்த சம்மேளனம் எப்படி பாக்குது அதை?
அதாவதுங்க, இப்போ தனியார் மயம் அப்படிங்கும்போது தனியார் மயம் நேரடியாகவும் வரும், மறைமுகமாகவும் வரும்.
ம் ம்
வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து முனிசிபாலிட்டி இருக்குது.
ஆ
முனிசிபாலிட்டியில வந்து தண்ணீர் கொடுக்க வேண்டியது வந்து அரசாங்கத்தினுடைய வேலை.
கம் பரவாயில்ல.
ஆனா முனிசிபாலிட்டி குழாயெல்லாம் அரசாங்கம் பதிச்சு வச்சிருக்குது.
ஆ
ஒரு தனியார் கொண்டு வந்து அதுல வந்து தண்ணியை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதான் தனியார் மயம்.
ஆ ஆமா
தனியாரே வந்து குழாயெல்லாம் பதிக்கிறது வைக்கிறதுங்கிறதெல்லாம் இனி வந்து சாத்தியம் இல்லை.
சாத்தியம்.
இப்போ வந்து தனியார் செல் கம்பெனிகள் வந்துச்சு.
ம்
அவன் பூரா யார் டவரை யூஸ் பண்றாங்கன்னா பிஎஸ்என்எல் டவரை தான் வந்து யூஸ் பண்றாங்க.
ஆமா.
அதனால வந்து தனியார் மயம் ரெண்டு விதமான தனியார் மயம் இருக்குது. இப்ப இவங்க இ பஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசாங்கம் இ பஸ்ஸை வாங்கும், அதுவும் கடன் வாங்கி வாங்கும்.
ம் ஆ ஆ ஓ
ஜெர்மன் வளர்ச்சி வங்கியில இருந்து கடன் வாங்கி வாங்கி பாலகிருஷ்ணன் கொடுத்துரும்.
ம் ஓ
பாலகிருஷ்ணன் அதை மெயின்டைன் பண்ணிக்கிடுவாரு. பாலகிருஷ்ணன் வந்து அதுக்கு டிரைவர் போட்டுக்கிடுவாரு.
ஆ
புரியுதா? இது என்ன என்ன காரணத்துக்காக? ஆஹ் பாலகிருஷ்ணன் தான் எல்லாமே வந்து அதுல லாப நஷ்டம் பாக்குறாரு அப்படிங்கிறதும் கிடையாது.
ஆ
பாலகிருஷ்ணன் ஓட்டுறதுக்கு காசை நாங்க பாலகிருஷ்ணனுக்கு கொடுப்போம்.
ஆ
நீ என்ன கலெக்ஷன்னாலும் என்கிட்ட கொடுத்துரு, உனக்கு எவ்வளவு தொகையோ அந்த தொகையை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு வந்து அமைச்சர் வந்து சொல்றாரு.
ஆ சொல்றாரு.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு? அது தொழில்நுட்பம் இல்லை, டிரைவர் வந்து எல்லாமே ஸ்டேரிங் தாங்க, பிரேக் தாங்க.
ஆமா. ஆ
இதுக்கு வேற ஸ்பீடை கூட்டுறது குறைக்கிறதுக்கு தான் ஆக்சிலேட்டரும் கிளச்சும் இருக்குது.
வேலை ஆமா.
இ பஸ்ல கிளச்சு கிடையாது.
ஆ சரி. ஆ
அதனால இதுல பெரிய தொழில்நுட்பம் எல்லாம் என்னமோ புரட்சிகரமான தொழில்நுட்பம் எல்லாம் இருக்குன்னுலாம் வந்து ஒண்ணும் கிடையாது. இவங்க என்னன்னா இந்த வேலையை வந்து தனியாரிடம் கொடுப்பது ஒரு வகையான தனியார் மயம்தான்.
ஆ
இப்போ நான் கேட்கிற அமைச்சர் என்ன கேட்கிறோம்னா வந்து இப்போ இதுல வந்து இடஒதுக்கீடு இருக்குமா?
அதுதான் ஆ, எனக்கு நானே நானே கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்றீங்க.
சமூக நீதி இருக்குமா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க இருக்கும்?
சமூக நீதி இருக்குமா?
சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க இருக்கும்னா வந்து அரசு துறையில தான் இருக்கும். இப்ப அரசாங்க பஸ் தானே, அரசாங்க பஸ்ல சமூக நீதிக்கு புறம்பாக பாலகிருஷ்ணன் நினைச்சாலும் வந்து போட்டு வண்டியை ஓட்டிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னா அது வந்து தனியார் மயமா இல்லாட்டி அரசா?
ஆ ம் ம் ம்
இப்ப ஒண்ணு இல்லைங்க, பெரிய அநியாயம் என்ன நடக்குதுன்னா அறுபதாயிரம் கோடி ப்ராஜெக்ட் வந்து மெட்ரோ மெட்ரோ ட்ரெயின் அறுபதாயிரம் கோடி ப்ராஜெக்ட்.
ம் மெட்ரோ கோடி.
இந்த அறுபதாயிரம் கோடி ப்ராஜெக்ட்ல வந்து நம்ம வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க
ஆ. அந்த புள்ளி விவரம் வெளியிட்டா தெரிஞ்சிடும்.
வெளிவிட்டா தெரிஞ்சிருப்பேன். கான்ட்ராக்ட் வேலைன்னு வந்து மூவாயிரம் பேர் இருக்கிறான்.
ஆமா.
எத்தனை பேர் பட்டியல் இனத்தை சார்ந்தவங்க, எத்தனை பேர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட இடத்தை சேர்ந்தவங்க?
ஆ. எஸ்சி எஸ்டி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க?
ஆனா அறுபதாயிரம் கோடி நீ ப்ராஜெக்ட் பண்ணி ஒரு பெங்களூர் கம்பெனிக்காரனுக்கும் இன்னொரு கம்பெனிக்காரனுக்கும் வந்து கான்ட்ராக்ட் விட்டுருக்க.
ஆ. கேட்டால் அரசுன்றாங்களா?
கேட்டா அரசாங்கம் அப்படின்னு வந்து சொல்ற. நீ வந்து அரசாங்கம் வந்து இதுல கான்ட்ராக்ட் என்பதே வந்து ஒரு வகையான தனியார் கொள்ளையடிப்பதற்கான ஏற்பாடு தாங்க.
ம். ஆ.
அதனால இவங்க வந்து இதெல்லாம் வந்து நீங்க வந்து சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கம், இடஒதுக்கீடு இருக்காது.
ம்.
சமூக நீதி கொள்கையே வந்து கான்ட்ராக்ட் மையத்துல வந்து குழி தோண்டி புதைக்கப்படுது.
போன ஒப்பந்தத்தில் வந்து பே மேட்ரிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த சம்மேளனம் வந்து முன் வச்சு அதை புரியாத அதிகாரிகளுக்கெல்லாம் புரிய வச்சு தொழிலாளிக்கு ஒரு கணிசமான பலனை வாங்கி கொடுத்ததுக்கு சிஐடிக்கு வந்து சம்மேளனத்துக்கு நன்றி சொல்றாங்க. அப்போ இந்த ஒப்பந்தம் இன்னும் நடக்கல. இந்த ஒப்பந்தத்துல நீங்க எதை ஹைலைட் பண்ண போறீங்க?
இந்த ஒப்பந்தத்தை இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரை அரசாங்கம் ஏற்கனவே மூணாண்டு ஒப்பந்தத்தை நாலாண்டு ஆச்சு, இப்ப அஞ்சு வருஷம் முடிய போகுது.
ஆமா.
நம்ம இந்த ஒப்பந்தத்துல நம்முடைய பிரதானமான இலக்கு பென்ஷன் தாங்க.
ம். கொஞ்சம்.
பென்ஷன் இப்ப ஓ தொண்ணூறாயிரம் பேருக்கு பென்ஷன் இல்லாம இருக்கிறாங்க.